ரொம்ப சிம்பிளாக குவிக்காக 2 நிமிஷத்தில் உங்கள் டூத்தை வைட்டன் பண்ணக்கூடிய ஆயுர்வேதிக் டிப் உங்ககிட்ட இருக்கு. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil. நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆயுர்வேதிக் டிப்ஸ். ஆயுர்வேதம் அப்படிங்கிறது ஒரு மறக்கப்பட்ட விஷயம். அதை திருப்பி கொண்டு வர்றது Ayush TV Tamil. இன்னைக்கு டூத் ஒயிட்னிங் எப்படி பண்றதுன்னு சொல்லி பார்க்கலாம். டூத் ஒயிட்னிங் அப்படின்னு சொல்லும் பொழுதே கிட்டத்தட்ட 20,000லேருந்து 30,000 வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இது வந்து கொஞ்சம் பயமுறுத்துகிற விஷயம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டூத் ஒயிட்னிங்ல ஹைட்ரஜன் பெராக்சைடு யூஸ் பண்ணுறாங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படிங்கிறது ஒரு கேன்சர் காசிங் ஏஜென்ட். அது உங்களுக்கு தேவை கிடையாது. ரொம்ப சிம்பிளாக குவிக்காக 2 நிமிஷத்தில் உங்கள் டூத்தை வைட்டன் பண்ணக்கூடிய ஆயுர்வேதிக் டிப் உங்ககிட்ட இருக்கு. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. இதில் இருக்க 3 முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்க்கலாம். ஒன்று இந்துப்பு, மஞ்சத்தூள் அண்ட் கோகனட் ஆயில். இந்துப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இது வந்து நம்ம நார்மல் உப்பை விட ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்மளோட பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதில் இருக்கு. தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நீங்கள் பாக்கெட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்கக்கூடிய மஞ்சத்தூள் கண்டிப்பாக அரைச்சதாக இருந்தால் ரொம்ப நல்லது. இது 3 இன்க்ரீடியண்ட்டும் ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து உங்கள் பல்லை எப்படி வைட்டன் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உப்பு வந்து நேச்சுரலாகவே அரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அந்த உப்பு வந்து உங்களோட டீப் ஸ்கேல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடும். அண்ட் அந்த கோகனட் ஆயில் வந்து அங்கே நடக்கக்கூடிய அப்ரெஷன், அதாவது அங்கே நடக்கக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அங்கே நம்ம தேங்காய் எண்ணெய் போடுறோம். இந்த மஞ்சத்தூள் உங்களோட ஆயிலோட சேர்ந்து ரொம்ப நல்ல கிளீனிங் ஏஜென்ட், அதாவது சுத்திகரிப்பு ஏஜென்ட்டாக அதை ஆக்ட் பண்ணுவாங்க. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ப்ரஷ் பண்ணீங்கன்னா போதும், ரொம்ப அழகாக உங்கள் பல்லு க்ளீன் ஆகிடுங்க. இது டெய்லி நைட் அண்ட் மார்னிங் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட கேவிட்டிஸ், அதாவது சொத்தை பல் எல்லாத்தையுமே தடுக்கும். மார்னிங், அதாவது காலை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களோட ப்ளீடிங் கம்ஸ் எல்லாமே அரெஸ்ட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் 2 கிராம் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவு உப்பு இருந்தால் போதும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணும், இப்போ உங்கள் டூத் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 2 சொட்டு இதில் லெமன் விட்டுக்கலாங்க. இல்லை என் டூத் ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்னு நினைக்கிறவங்க லெமனை அவாய்ட் பண்ணிடுங்க. லெமன் யூஸ் பண்ணுறதுனால ஜஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளீச்சிங் எஃபெக்ட் கிடைக்கும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இந்த பேஸ்ட்டை அப்படியே நீங்கள் உங்கள் ப்ரஷ்ஷுக்கு மாற்றிட்டு 2 மினிட்ஸ் தொடர்ந்து ப்ரஷ் பண்ணுங்க. இதில் உங்கள் கம்ஸையும் சேர்த்தே நீங்கள் ப்ரஷ் பண்ணலாம். உங்கள் ஈறுகளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் அண்ட் ஈரில் இருக்க பிரச்சனை எல்லாமும் போயிடும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil. நான் உங்கள் பிரியதர்ஷினி. மீண்டும் ஒரு நல்ல குவிக்கான ஆயுர்வேதிக் டிப்போட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.